இன்றைய சிந்தனைக்கு இன்றைய சிந்தனையில் ஆறு என்பது மனித வாழ்வில் எவ்வாறு இணைந்திருக்கின்றது என்பது பற்றி தெரிந்து கொள்ளலாம். பருவங்கள் ஆறு, சுவைகள் ஆறு, சக்கரங்கள் ஆறு, மனங்கள் ஆறு, படை வீடுகள் ஆறு, முகங்கள் ஆறு. இப்படி ஆறு என்கிற எண்ணிக்கை நம் வாழ்வில் இரண்டற கலந்து இருக்கிறது. சற்று அவைகளை பற்றி விரிவாக பார்க்கலாம். பருவங்கள் ஆறு இருப்பது போல மனங்கள் ஆறு இருக்கின்றன. இன்பம், துன்பம், அன்பு, பணிவு, நன்றி, கருணை. மானிடர் உடலில் சக்கரங்கள் ஆறு இருக்கின்றது. சக்கரம் குறியீடு மூலாதாரம் ஓங்காரம், நிராகுலம் நிலம், மணிப்பூரகம் நீர், அநாகதம் நெருப்பு, விசுத்தி வழி காற்று, ஆக்கினையாகாயம். அறுபடை வீடுகள். தமிழ் கடவுளான முருகப் பெருமானுக்குச் சிறப்பானவையாக கொள்ளப்படும் ஆறு கோயில்கள், ஒவ்வொன்றும் அவருடைய படைவீடு எனப்படுகின்றது. இந்த ஆறு இடங்களும் ஒருமித்து அறுபடை வீடுகள் என அழைக்கப்படுகின்றன. திருப்பரங்குன்றம் மதுரை மாவட்டம், திருச்செந்தூர் அல்லது திருச்சீரலைவாய் தூத்துக்குடி மாவட்டம், திருவாவினன்குடி என்கிற பழனி திண்டுக்கல் மாவட்டம், திருவேரகம் என்கிற சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோயில் தஞ்சாவூர் மாவட்டம், திருத்தணி அல்லது குன்றுதோறாடல் திருவள்ளூர் மாவட்டம், பழமுதிர்சோலை மதுரை மாவட்டம். மூலாதாரம் கால்கள், சுவாதிஷ்டானம் இடுப்பு, மணிப்பூரகம் வயிறு, அநாகதம் பிறப்புறுப்பு, விசுத்தி மனம், ஆக்ஞை பிடரி, பிரம்மாந்திரம் தலை. இதையே அடிப்படையாக கொண்டு ஆறுபடை வீடுகள். முருகனுக்குரிய ஆதாரங்களாக ஆறுபடை வீடுகள் அமைக்கப்பட்டுள்ளன. திருப்பரங்குன்றம் மூலாதாரம், திருச்செந்தூர் சுவாதிஷ்டானம், பழனி மணிப்பூரகம், சுவாமிமலை பிறப்புறுப்பு, திருத்தணி விசுத்தி, ஆக்ஞை சோலைமலை பழமுதிர்ச்சோலை. ஆறு ஆதாரங்கள் பற்றிய சித்தர்கள் கூறுவது: மூலாதாரம் முதுகெலும்பின் அடிப்பாகத்தில் அருகே அமைந்துள்ள சக்கரம். உடலில் உயிர் இயக்கத்துக்கு இது மூல காரணமாக விளங்குவதால் மூலாதாரம் என்கிற பெயரை பெறுகிறது. சுவாதிஷ்டானம் இது பாலியல் உணர்வுகளை தூண்டும் சக்கரம். ஐம்புலன்களை அடக்கி அறிகின்ற சக்தி இதிலிருந்து தொடர்கிறது. மணிப்பூரகம் நாபி என்ற தொப்புளுக்கு சற்று மேலே அமைந்துள்ளது. உடலின் மையமாக இதனை கருதலாம். இந்த பகுதியில் இருந்துதான் உடல் இயக்க சக்தி உடலெங்கும் விநியோகிக்கப்படுகிறது. அநாகதம் இதற்கு இருதய சக்கரம் என்ற என்கிற பெயரும் உண்டு. மார்பின் மையத்தில் இருதயம் உள்ள பகுதியில் இருக்கிறது. அன்பு, பாசம், இரக்கம், சகோதரத்துவம், விசுவாசம், பக்தி ஆகிய அனைத்து நல்லியல்புகளின் இருப்பிடமும் இதுவே ஆகும். தைமஸ் சுரப்பி இதன் கட்டுப்பாட்டில் செயல்படுகிறது. இதயம், நுரையீரல், இரத்த ஓட்டம் ஆகியவையும் இதன் ஆதிக்கத்தில் இருக்கின்றன. விசுத்தி இதற்கு குரல்வளை சக்கரம் என்றொரு பெயரும் உண்டு. இது எண்ணங்களை வெளிப்படுத்துதல், படைப்பாற்றல் ஆகியவை இதன் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவை. நம்முடைய புலன்களுக்கு அப்பால் அறியக்கூடிய விஷயங்களை இதன் மூலமாகத்தான் அறிகிறோம். ஆக்கினை இதை நெற்றிக்கண் சக்கரம் என்றும் சொல்வார்கள். இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் சற்று மேலாக அமைந்திருக்கிறது.
தொலை உணர்த்தல், அறிதல் போன்ற சக்திகள் இதன் மூலமாகத்தான் கிடைக்கின்றன. அறிவு, சங்கல்பம், மனவலிமை ஆகியவற்றின் இருப்பிடம் இது. இதன் மூலம்தான் விஷயங்களை உருவகப்படுத்தி பார்க்க முடிகிறது. இந்த கண் திறக்கின்ற போது ஆன்மீக கண் திறப்பதாக ஞானிகள் சொல்கிறார்கள். தூரியம், இதற்கு சகசிரஹாரம், தாமரை சக்கரம் என்ற பெயர்கள் உண்டு. இது உச்சந்தலை பகுதியில் அமைந்திருக்கிறது. இந்த சக்கரத்தின் மூலம்தான் ஒருவர் ஞானத்தை பெற முடியும். பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் உள்ள தொடர்பினை தெளிவு படுத்துகின்ற சக்கரம் இது. என்ன நடக்கப் போகிறது என அல்லது எதை செய்ய வேண்டும் என்று முன்கூட்டியே உணர்கின்ற சக்தி இதிலிருந்துதான் கிடைக்கிறது. தகுந்த அளவில் இருத்தல் அவசியம். இந்த ஆறு தாதுக்களும் ஆறு சுவைகளுடன் கீழ்க்கண்டவாறு சம்பந்தப்பட்டுள்ளன. இனிப்பு தசையை வளர்க்கின்றது. புளிப்பு கொழுப்பினை வழங்குகின்றது. கார்ப்பு எலும்புகளை வளர்க்கின்றது. உவர்ப்பு உமிழ்நீரை சுரக்கச் செய்கின்றது. துவர்ப்பு இரத்தத்தை பெருக்குகின்றது. கசப்பு நரம்புகளை பலப்படுத்துகின்றது. அக்கால மருத்துவங்களும் உணவு முறைகளும் இதனை அடிப்படையாக கொண்டே இருந்து வந்தன. உடல் தாதுவை பெருக்க, சமன் செய்ய அதற்கு ஏற்றவாறு உணவு வகைகளை தயாரித்து வந்தனர். இதனை கொண்டுதான் உணவே மருந்து, மருந்தே உணவு என்று சொல்வார்கள்.